Very good, மாஷா அல்லாஹ். அதாவது இப்போ நம்ம நேற்றைய தினம் உங்களுக்கு சொன்ன ஒரு செய்தி தான், ஒரு ஹதீஸை பலவீனம் என்று தெரிந்தும் ஒரு அறிஞர் என்ன செய்வார், அந்த ஹதீஸை பதிவு செய்வார். சரிங்களா? பலவீனம் என்று சொல்லி தெரிந்து அவர் அவருடைய ஹதீஸில் சஹியான ஹதீஸ்களை தான் கொண்டு வரணும்னு நினைச்சாலும் கூட அவர் என்ன செய்வார், வேறு கிதாபுகளையாவது அவர் அதை உட்படுத்துவார். புகாரி ரஹ்மத்துல்லாஹி பாணி அதுதான். சஹீல் புகாரில் அவர் கொண்டு வர மாட்டார், மற்ற கிதாபுகளை கொண்டு வரார். மற்ற ஹதீஸ்களை அறிஞர்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு கிதாபுகள் தான் இருக்கும் பெரும்பான்மையாக. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எடுத்துட்டா அவருக்கு இருக்கிறது ஷமாயில் திர்மிதி, அதே மாதிரி ஜாமி திர்மிதி என்கிற கிதாபுகளை தாண்டி ஹதீஸ் துறைக்கு வேறு கிதாபு எழுதுகிற மாதிரி நமக்கு தெரியல. அதே மாதிரி தான் இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மற்ற ஃபன்னுகளை பற்றி எழுதியிருக்கிறாங்க, ரிஜால்களை பற்றி நிறைய கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க அவங்க. ஆனால் இந்த துறையில் அவங்க எழுதினது இந்த புத்தகம் மட்டும்தான். அப்போ இந்த அவங்களுடைய தொகுப்புகளை என்ன செஞ்சிருப்பாங்க அவங்க, இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சஹியானதை தான் நான் தொகுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தேன் சொல்லி தான் என்ன செய்வார் அவர் ஒரு புத்தகத்தில் அறிமுகத்தில் சொல்லுவார், அவர் ஆரம்ப முன்னுரையில் சொல்லுவார். அப்போ அப்படியான நிபந்தனையோடு தான் அவர் எழுதினார். ஆனாலும் கூட அவர் என்ன செஞ்சிருப்பார், பல பல பலவீனமான ஹதீஸ்களை மேற்கோள் காட்டியிருப்பார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு கிடைத்த சனது பலவீனம். சரிங்களா? அப்போ அந்த ஹதீஸ் அவர் பதிவு செய்கிறாரு. அதே ஹதீஸ் வேறு அறிஞர்கள் வேறு கிதாபுகளில், ஏன்னா சிஹா இருக்கிறது, சுனன்கள் இருக்கிறது, மசானிதுகள் இருக்கிறது, முசன்னஃபுகள் இருக்கிறது, முஸ்ததரக் இருக்கிறது, முஸ்தஹ்ரஜ் இருக்கிறது, இப்படி பல ஹதீஸ் கிதாபுகள் இருக்குது, பல துறை சார்ந்த ஹதீஸ் கிதாபுகள் இருக்குது. அப்போ இவ்வளோ எல்லா கிதாபுகளையும் இருக்கக்கூடிய செய்திகளை ஆராய்ந்து தான் முஹத்திஸ் என்பவர் ஹதீஸ்களை ஆய்வு செய்யக்கூடிய அல்பானி அஹ்மத் அவர்களை போன்று, இப்னு ஹஜர் அஸ்கலானி அஹ்மத் அவர்களை போன்ற அறிஞர்கள் நிச்சயவாங்க ஒரு ஹதீஸை சஹி லைஃப்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மொத்தம் ஒரு கிதாபில் உள்ளதை சஹியாக்குறது லைஃப் ஆக்குறது அது ஒரு புறம். அதே மாதிரி மொத்தத்தில் ஒரு ஹதீஸை சஹி லைஃப் என்று சொல்வது அது வேற. இப்போ சில்சிலத்து ஹதீஸு சஹியா என்கிற கிதாப் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹதீஸ் அவர் மேற்கோள் காட்டிவிட்டு, அது புகாரில் இருக்கலாம் அல்லது முஸ்லீமில் இருக்கலாம் அல்லது திருமதியில் இருக்கலாம் நசீதியில் இருக்கலாம், ஏதாவது கிதாபில் இருந்து ஹதீஸை மேற்கோள் காட்டிவிட்டு அவர் என்ன செய்வார், அந்த ஹதீஸிற்கு எத்தனை சனது இருக்கு, இமாம் திர்மிதி ஒரு சனதை பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் அதை தாண்டி எத்தனை சனது அந்த கிதாபுக்கு இருக்குது, அந்த ஹதீஸுக்கு இருக்குது அப்படின்றது எல்லா கிதாபுகளும் தான் அவர் மேற்கோள் காட்டி இன்னென்ன அறிவிப்பாளர்கள் யாரெல்லாம் அந்த அறிவிப்பாளர்கள் வர்றார், இந்த சனதில் இந்த அறிவிப்பாளர் கோளாறு என்று சொன்னாலும் அதற்கு வேற அறிவிப்பாளர் தொடர் வரிசையில் வேற கிதாபில் என்ன செய்யப்பட்டிருக்கு, அந்த ஹதீஸ் நம்பகமானவர் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு, அதனால் அது சஹி. இப்படி தான் அவங்க என்ன செய்வாங்க, தீர்ப்பளிப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஹதீஸை அணுகுவாங்க. சரிங்களா?